இந்த வருஷம் டிஆர்பியில் கேட்கப்பட்ட ரொம்ப ரொம்ப எளிமையான எளிமையா விடை கண்டுபிடிக்கக்கூடிய கேள்விகளில் ஒன்று என்ன அப்படின்னா, கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம். இதான் கேள்வி. எது? கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம். இது ஆப்ஷனை பாருங்க. ஏ பெண் விடுதலையை பின்னணியாக கொண்டது, பி பழந்தமிழர் பண்பாட்டினை மையமாக கொண்டது, சி விளிம்பு நிலை மக்கள் வாழ்வை மையமாக கொண்டது, டி இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. இதுல இது நாள்ல எது விடை அப்படின்னீங்கன்னா, இந்த கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம் எதை மாதிரியான தன்மை கொண்டது அப்படின்னு கேட்கிறாங்க. எதை மாதிரியான தன்மை கொண்டது? ஆப்ஷன் சி தான் விடை. விளிம்பு நிலை மக்கள் வாழ்வை மையமாக கொண்டது. இந்த விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை வரலாற மையமாக கொண்டதுதான் எது? இந்த கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம். புதினம்னா நாவல். அப்ப அதனுடைய விடை என்ன? Option C.